சுதாகர் எப்படியாவது இனியாவை நிதிஷ் கூட மறுபடியுமே சேர்த்து வச்சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட என்னதான் வந்து பேசினாலுமே மனசு மாத்துற மாதிரி இனியா தன்னுடைய முடிவை மாற்றிக்கவே கூடாது. நிதிஷை இனியா டிவோர்ஸ் பண்ணுறத அவங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நடந்த பிரச்சனைக்கு காரணமே சுதாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா குடும்பத்துக்கு தெரிய வருது எழில் கோபி மூலம். எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதே டைம் வந்து கோபமும் படுறாங்க. எதுக்காக அவர் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, பாக்கியாவை நிம்மதியாகவே வாழ விட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எழில் செழியன் வந்து கோவத்தில் அடிக்கிறதுக்காகவே கிளம்புறாங்க. இதுக்கப்புறமும் அவர் அப்படியே விட்டால் கண்டிப்பாக அவர் மறுபடி மறுபடியும் வந்து அம்மாவுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனால் பாக்கியா கோபி இருந்துக்கிட்டு அவங்கள தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாருங்கள், அவசரப்பட்டு எதுவுமே பண்ண வேணாம். ஆல்ரெடி கமிஷனர் ஆஃபீஸில் வந்து அவங்க நம்மளை வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்காம மறுபடியும் அவங்க வீட்டில் போயிட்டு நம்ம பிரச்சனை பண்ணால் கண்டிப்பாக அது நமக்கே பிரச்சனையாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கோபி இருந்துக்கிட்டு எழில் செழியனை போக விடாமல் தடுக்கிறாங்க. நமக்கு மட்டும் அவங்க வார்ன் பண்ணலை, அவங்களுக்குமே வந்து சொன்னாங்கல்ல எந்த ஒரு பிரச்சனையும் நம்மக்கிட்ட பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோபி இருந்துக்கிட்டு இங்கே பாருப்பா, அவங்க இப்போது டிவோர்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கூட ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. இந்த டைமில் அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு பிரச்சனை பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு இன்னுமே தான் கோபமாக முடிவெடுக்கிற மாதிரி இரு ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு கொஞ்சம் கூட வந்து தாங்கிக்கவே முடியலை. அம்மா ரெஸ்டாரண்ட்டை பறித்தது மட்டும் இல்லாமல் மறுபடி மறுபடியும் அம்மா விஷயத்தில் இப்படி மோசமாக நடந்துக்கிறாங்களே, இதை அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிளம்புறாங்க. இனியாவையுமே போக விடாமல் வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா எப்போதும் போல் அவங்களோட ஹோட்டலுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு, அதான்க்கா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு நீ இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற? இல்லை செல்வி, ஏதோ கடவுள் புண்ணியத்தில் வந்து தப்பிச்சாச்சு. அந்த ஆளை நம்பி அந்த ஆர்டரை மட்டும் நான் எடுத்து என்னோட கைப்பணத்தை போட்டு நான் எல்லா இதுவுமே பண்ணியிருந்தேன்னா அது எவ்வளோ பெரிய நஷ்டமாக இருந்திருக்கும். நினச்சாலே எனக்கு இப்போ கூட மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே செல்வி இருந்துக்கிட்டு, அப்படி என்னக்கா உனக்கும் அந்த ஆளுக்கு பிரச்சனை, முன்ன பின்ன அவர் உனக்கு தெரியுமா, எதனால முன்விரோதம் இருக்குதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை செல்வி, அவர் ஒன்றும் சும்மா வந்து பிரச்சனை பண்ணலை, அவருக்கு பின்னாடி வேற ஒருத்தவங்க தான் இருக்கிறாங்க, எல்லாம் அந்த சுதாகருடைய வேலை, அவர் தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட செல்வி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா உலகத்தில் இப்படி கூட மனுஷங்கள்லாம் இருப்பாங்களா, அதான் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் மறுபடியும் மறுபடியுமே வந்து உன்னை இப்படிலாம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்களே, அவங்களாம் மனுஷனா, பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி இருந்துட்டு கேட்குறாங்க. என்னத்தை சொல்ல செல்வி, எல்லாமும் எங்கள் மேலே தான் தப்பு. எதுவுமே விசாரிக்காமல் அந்த வீட்டில் இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்து இனியாவோட வாழ்க்கையை மொத்தமும் கெடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு நீ என்னக்கா பண்ணுவ, உனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, எல்லாத்துக்கும் மற்றவங்க தான் காரணம், மெயினாக அந்த அம்மாவும் சாரும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. என்னதான் அவங்க காரணமாக இருந்தாலும் நான் எதுனாலும் பண்ணியிருந்துருக்கணும்ல, நான் அமைதியாக இருந்தது என்னோட தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியில் பாக்கியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் வந்து ஹோட்டலுக்கு வராங்க. என்னம்மா என்ன சிஸ்டர் ஏதோ கால் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொன்னா, அந்த டைமில் நான் மீட்டிங்கில் இருந்தேன், லூசு பையன் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு என்ன சார் சொல்ல, பிரச்சனை எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, ஏதோ நாங்களே அதை நல்லபடியாக முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன பிரச்சனை, யார் என்ன பிரச்சனை பண்ணா சொல்லுங்கள், அவனை நான் உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. உடனே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து செல்வியும் பாக்கியாவும் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் இருக்கும்போது தானே ஒருத்தர் வந்து அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தாரு அவர், அப்போ எங்ககிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு நான் தான் பார்த்தேனே ஐம்பதாயிரம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஐம்பதாயிரம் இல்லையா அஞ்சு லட்சத்தை கொடுத்தாராம் சொலையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்வி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு கவுன்சிலர் இது என்ன வம்பா போச்சு, ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு அஞ்சு லட்சம்னு சொல்லிட்டு சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பண்ணிட்டாரு, தான் ஏதோ உண்மையை சொல்கிற மாதிரியே போலீஸுமே போலீஸையும் கூப்பிட்டு வந்துட்டு இங்கே அக்கா தான் ஏமாத்திட்ட மாதிரி ஒரு சீன் க்ரியேட் பண்ணி என் ஹோட்டலையே வந்து போலீஸ்காரங்க வந்து மூட போயிட்டாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடுக்குப்பிடி கேள்வியால் வந்து அந்த ஆள் வசமாக மாட்டிக்கிட்டு எப்படியோ அக்கா அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் தான் சரி பணத்தை கொடுக்கும்போது நீங்கள் இருந்தீங்களே, நீங்கள் வந்து போலீஸ்காரங்க கிட்டே பேசினா கண்டிப்பாக அக்காவுக்கு இந்த பிர பிரச்சனை வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனால் நீங்கள் அந்த டைமில் ரொம்பவே பிஸியாக இருந்தனால நீங்கள் வர முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. கவுன்சிலர் இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ எங்கே இருக்கிற அந்த அந்த ஆள், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன், இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணியிருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாரு. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு, அந்த ஆளை இப்போ வந்து போலீஸ்காரங்க பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த ஆள் எதுக்காக இப்படிலாம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா, ஏதாச்சும் உங்களுக்கும் அவருக்கும் முன்விரோதம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலருமே கேட்குறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை, அப்புறம் எதுக்கு சிஸ்டர் இப்படிலாம் பண்ணணும் இவ்வளோ தூரம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே செல்வி இருந்துக்கிட்டு சார் அது வேற கதை, அதான் நான் அக்காவோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா அந்த வீட்டில், எல்லாம் அவங்க பண்ணுற வேலை தான், இப்போது அக்கா அவங்க பொண்ணுக்கு டிவோர்ஸ் பண் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பையன் அந்தளவுக்கு ரொம்பவே மோசமான பையன், சரியான ட்ரக்ஸ் அடிக்டடு, அதனால தான் அக்கா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆ எனக்கு ஆல்ரெடி தெரியும்ல, அன்னைக்கு வந்து அந்த பையன் பிரச்சனை பண்ணல அவன் தானே, அவன் தான் அவனே தான் இப்போது எங்களை கொஞ்சம் கூட நிம்மதியாகவே விட விட மாட்றாங்க, பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து எங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து கொடுத்துட்ருக்குறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சிஸ்டர் நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்கள், அவனை உண்டுலேன்னு சொல்லிட்டு நான் பண்ணிடுறேன், அவன் இருக்கிற இடம் தெரியாமல் நான் அழிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு எங்கே இருக்குது அவனோட வீடு சொல்லுங்கள், நான் போயிட்டு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், என்னோடய சிஸ்டர் அவன் எப்படி கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு கிளம்புறாரு. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இல்லை க ஆல்ரெடி கமிஷனர் ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு கிட்ட வந்து வார்ன் பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கப்புறம் அவங்ககிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களுமே கொஞ்சம் அமைதியாக இருங்க, எனக்காக நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேணாம் ப்ளீஸ் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை சிஸ்டர், இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட வந்து அவன் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான், அதை எப்படி என்னால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை இதுக்கப்புறம் எதுவும் நடக்காது அந்த மாதிரி, அவ்வளோதான், நாளைக்கு வந்து கோர்ட்டில் போயிட்டு பேசிட்டு எப்படியும் இந்த டிவோர்ஸை நல்லபடியாக வாங்கிட்டா அவ்வளோதான், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறனால நான் கேட்குறேன் சிஸ்டர், இதுக்கப்புறமும் அவன் உங்கள் விஷயத்தில் தலையிட்டு எதுனாலும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணானா கண்டிப்பாக அவன் இந்த உலகத்திலே இல்லாத மாதிரி செஞ்சுட்டு நான் ஜெயிலுக்குள்ளே போகிறதுக்கும் கூட நான் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலருமே பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு எப்போதும் போல் கிளம்பிறாரு. இங்கே செல்வி இருந்துக்கிட்டு என்னக்கா கவுன்சிலர் உன் மேலே இவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிறாரு, ஒரு காலத்தில் இவருமே உன்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணவர் தான், ஆனால் இப்போ பாரு எப்படிலாம் மாறிட்டாரு, காலம் ஒரு ஒரு ஆளை எப்படிலாம் மாற்றுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா வந்து ஒரு மாதிரி சேடாக வந்து இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க. என்னாச்சு இனியா, ஏதோ அங்கே ஒர்க் பாக் ஒர்க் வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு சமாளிக்கிறேன். இங்கே பாரு உன்னோட ஃபேஸை பார்த்தா எனக்கு தெரியாதா, உண்மையை சொல்லு, என்னாச்சு அங்கே எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா கேட்கவும் இங்கே இனியா அழ ஆரம்பிச்சுறாங்க. அங்கே எல்லாருமே என்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஏதோ நான் பணத்துக்காக நிதிஷை வந்து கல்யாணம் பண்ண மாதிரி என்னை எல்லாருமே ரொம்பவே தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நிதிஷ் தான் என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. உடனே பாக்கியா ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இனியா அவங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீ எதுக்காக கவலைப்படுற, அவங்களுக்கு தெரியாதுல்ல இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட வாழ்க்கையை நாங்கள் தானே கெடுத்துட்டோம், நான் வேணால் வந்து சொல்கிறேன், நீ ஒன்றும் காதலிச்சு அந்த அவனை ஒன்றும் கல்யாணம் பண்ணலை விருப்பப்பட்டு, நாங்கள் தான் உன்னோட வாழ்க்கையை வந்து கெடுத்துட்டோம், நாங்கள் பார்த்து வச்ச சம்மந்தம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் எதுவும் வேணாம், அவங்க என்ன பேசுனா பேசிட்டு போட்டோம், என் வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு, மற்றவங்க பேசி என்ன ஆக போகுது, ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, முன்னெல்லாம் வந்து எல்லாருமே என்கிட்ட நல்ல விதமாக வந்து பேசுவாங்க, ஆனால் நிதிஷ் எப்போது என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதோ அதுலேருந்து என்னை ஒரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இனியா அவங்க பேசினா நீ வந்து அவங்களுக்கு சொல்லி புரிய வையே, நான் ஒன்றும் பணத்துக்காக கல்யாணம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீ கண்டிப்பாக நிரூபிக்கணும்லாம் அவசியம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு உண்மை தெரியாதுல்ல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, உன்னோட விருப்பம்தான் அங்கே ஒர்க்குக்கு போ போகிறதும் போகாததும் உன்னோட விருப்பம்தாம்மா, நீ கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துல வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வந்து ஆஹ் இவ்வளோ கஷ்டம் நடந்துருச்சு உன் லைஃப்பில், எல்லாத்துக்குமே நாங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம அம்மாவை கஷ்டப்படுத்துகிறோம் இப்படிலாம் பேசி அப்படின்னு சொல்லிட்டு இனியா இருந்துக்கிட்டு, அப்படிலாம் இல்லைம்மா, நான் எதுக்கு மற்றவங்களுக்காக ஃபீல் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கணும், நான் எப்போதும் போல் என்னோடய ஒர்க்கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி இனியா, இப்படியே நீ இரு, தைரியமாக இருக்கணும், எதுக்காகவும் உடஞ்சி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நாளைக்கு வந்து நம்மளை வந்து ஹோ கோர்ட்டில் வந்து வர சொல்லியிருக்கிறாங்களே, நாளைக்கு தான் என்னன்னு தெரியும், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வீட்டுக்குமே போகிறாங்க. பாட்டி ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. பிரச்சனை மேலே பிரச்சனையாக போயிட்டுருக்குது, எப்போ தான் இனியாவோட வாழ்க்கை நல்லபடியாக ஆக போகுதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்பவே கவலைப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை நீங்கள் இதை பற்றிலாம் யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பல டைம் சொல்லிட்டேன், கண்டிப்பாக இனியாவோட வாழ்க்கையில் இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த சுதாகர் அமைதியாக இருப்பான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை பாக்கியா, கண்டிப்பாக அவன் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து அவன் கொடுத்துட்ருப்பான். அவனுக்கு பணம் இருக்குது, பணத்தை அவன் அள்ளி வீசினா கண்டிப்பாக அவனுக்கு வாலாட்ட எத்தனையோ நாய்ங்க வந்து நிற்கும். அவன் இதுக்கப்புறமும் நம்மளை எப்படிலாம் கஷ்டப்படுத்த போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாலே எனக்கு தூக்கமே வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு, அத்தை அவனால் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், பிரச்சனை கொடுக்க தான் முடியும், கண்டிப்பாக அந்த பிரச்சனையை எங்களால் சமாளிக்க முடியும், நீங்கள் இதெல்லாம் நினச்சி மனசை வருத்திக்கிறாதீங்க, உங்களுக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, கண்டதையும் யோசித்து இப்படிலாம் ஃபீல் பண்ணி உடம்ப கெ கெடுத்துக்காதீங்க, அதுதான் நான் உங்ககிட்ட சொல்கிற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியாவை பாக்கியா வந்து ஈஸ்வரி பாட்டியை சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. என்னதான் நீ சொல்லு பாக்கியா, ஆனாலும் என் மனசு ஏற்றுக்கவே மாட்டுது, இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சாதான், எல்லாத்தையும் காரணம் நான் தானே ஒரு வகையில், நான் மட்டும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலனா இனியா நல்லா இருந்திருப்பா, நீயும் நல்லா இருந்திருப்ப உன்னோட ரெஸ்டாரண்ட்டோட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ தான் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியாவாக இருந்துக்கிட்டு, பா அத்தை நீங்கள் இதெல்லாம் யோசிக்காதீங்க, முடிஞ்சது முடிஞ்சது தான், அதை நம்ம மறுபடியும் யோசித்தா நம்மளுக்கு தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி டைம் ஆகிடுச்சு, நீங்கள் டேப்லெட்லாம் போடுங்க, போட்டுட்டிங்களா எடுத்துறவா? ஆ போட்டுட்டேன் பாக்கியா, சரி நீங்கள் போயிட்டு ரூமில் போய்ட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து போயிட்டு இங்கே இனியா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா இப்போ நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ இப்போ ஓகேம்மா, நீ இருக்கிற வரையும் எனக்கு என்னம்மா கவலை, உன்ன மாதிரி ஸ்ட்ராங்காக ஒரு அம்மா நான் எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும், எவ்வளோ பிரச்சனை உன் லைஃப்பில், அதெல்லாம் நீ ஈஸியாக வந்து தூக்கி போட்டுட்டு தானே வந்த, அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தானே இப்போ இந்த இடத்துலையே நிற்கிற, உன்ன மாதிரியே தாம்மா உன் பொண்ணும் இருப்பேன் கண்டிப்பாக, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே தன்னம்பிக்கையோடு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்கும்போது நம்ம பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனாலுமே மனசில் அவங்களுக்கு இனியாவை பற்றி ஒரு கவலை தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து கோர்ட்டுக்கு எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் சுதாகர் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக இனியாவுக்கு டிவோர்ஸ் கொடுக்கவே கூடாது நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கிறாரு. இங்கே அவங்களுமே கோர்ட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. பாக்கியா குடும்பமும் சுதாகர் குடும்பமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. இங்கே சுதாகர் வந்து அப்படியே இங்கே எல்லாருக்கிட்டையுமே பேச்சு கொடுக்க ட்ரை பண்ணுறாரு. நீங்கள் கொஞ்சம் யோசிக்கலாமே, யோசித்து முடிவெடுக்கலாமே, எதுனாலும் அவசரப்பட்டு எதுக்காக முடிவெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
இங்கே பாருங்கள், எல்லாமும் யோசிச்சு தான் முடிவெடுத்தாச்சு. கண்டிப்பாக உங்கள் கேடு கெட்ட அந்த ட்ரக்ஸுக்கு அடிக்டடான ஒரு பையன் கூட எங்கள் பொண்ணு இனியும் இனியும் வாழ மாட்டா. தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் நீங்கள் வந்து டிவோர்ஸு கொடுத்துருங்க, அதுதான் நல்லது. அப்படி நீங்கள் கொடுக்கலைன்னா அப்புறம் வந்து நாங்கள் மீடியா மூலம்தான் இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்களை அலைய விடணும், டிவோர்ஸ் வந்து கொடுக்க விடாமல் பண்ணலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுனாலும் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதோட விளைவு வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவையுமே வந்து விசாரிக்கிறாங்க. இனியா வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி என்னை பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவையும் எமோஷ்னலாக இது பண்ணி நீங்கள் அந்த உங்களோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எழுதி கொடுத்தா தான் உங்கள் பொண்ணு கல்யாணம் நடக்கும், அதுவும் வரதட்சணை மாதிரி தான் அவங்க வந்து வாங்கியிருக்கிறாங்க எங்கள் அம்மாவை மிரட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா எல்லாமே சொல்கிறாங்க. இங்கே நிதிஷ்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. நிதிஷ் இருந்துக்கிட்டு அப்படியே தப்பு தப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை, எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க விருப்பப்பட்டு தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இப்போது வந்து பொய் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என் மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு முன்னாடியே வந்து தெரியும். நாங்கள் எல்லாமும் சொல்லி தான் கல்யாணம் பண்ணோம். அவங்களுமே நாங்கள் பணக்காரங்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே தான் சொல்லி கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் இப்போது இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இந்த இருக்கிறாங்களே இந்த இருக்கிறாளே இந்த இனியா இந்த இனியா வந்து தன்னுடைய முன்னாள் காதலன் கூட இப்போ வந்து ரொம்பவே வந்து கனெக்டில் இருக்கிறா. அதனால தான் என்ன இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே சடனாக வந்து நம்ம இனியா வந்து மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. எல்லாருமே பதறி அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இனியாவை போயிட்டு இது பண்ணுறாங்க, தூக்குறாங்க. யாரும் ஒன்றும் பயப்படாதீங்க, இங்கே ஆல்ரெடி டாக்டர் வந்து இருப்பாங்க கோர்ட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள டாக்டரை வர வச்சு இங்கே இனியாவை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதில் வந்து இனியா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் தெரிய வருது. இதை கேள்விப்பட்டதுமே இங்கே பாக்கியோட குடும்பம் அப்படியே பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிடுறாங்க. இங்கே இனியா கண் விழிக்குமே அவங்களுக்குமே விஷயம் தெரிய வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா இதை ஒரு சான்ஸாக எடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஜட்ஜுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் பையனுக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. இப்போது எங்கள் வீட்டு வாரிசு வேறு எங்கள் மருமக வள வயிற்றுல வளருது. அதனால் கொஞ்ச நாள் வந்து நீங்கள் இது இது கொடுங்க, இவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு முடிவை கொடுங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மனசு மாறலால, இப்போதைக்கு சின்ன பிள்ளைங்க அவசரப்பட்டு முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி ஜட்ஜுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அவருமே யோசிக்கிறாரு, சரி நீங்கள் சொல்கிறது எனக்கு நியாயமாக இருக்குது, அதனால் இனியா இங்கே பாருங்கள், அவங்களுக்கு சுத்தமாக டிவோர்ஸ் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கிறீங்க, அதனால் எல்லாத்தையுமே யோசிக்கணும், குழந்தைய பற்றி மெயினாக யோசிக்கணும், சரிங்களா? அதனால் கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்கோங்க. டைம் எடுத்துகிட்டு அப்போவும் உங்களுக்கு உங்கள் கணவன் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணலாம், என்ன முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டிலேயே போயிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு இங்கே பாக்கியாவோட குடும்பம் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வேறு வழி இல்லை, நீதிபதி சொன்ன தீர்ப்பை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. என்ன இனியா நம்ம வீட்டுக்கு வரையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு கூப்பிட்றாங்க. இங்கே இனியாவுக்கு போகிறதுக்கு சுத்தமாகவே விருப்பமே கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீ வந்து தான் ஆகணும், என்ன தீர்ப்பு அப்படி தானே வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இனியா நீ தைரியமாக போ, எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத, உனக்கு எப்போல்லாம் நம்ம வீட்டுக்கு வரணும்னு தோணுதோ நீ வந்து தாராளமாக வரலாம், சரியா? நீ மற்றவங்க மிரட்டுறாங்க, மற்றவங்க உன்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அமைதியாக இருக்கக்கூடாது, அதுக்கு பதிலடி நீ வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து நம்ம இனியாவுக்கு தன்னம்பிக்கையோட தைரியம் சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுமே வந்து சுதாகர் வீட்டுக்கு வந்து கிளம்பி போகிறாங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.